இது வந்து கொய்யா, நாட்டு கொய்யா. இது செவ்வாழை. கீழே எல்லாம் கிளை அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? அது பார்த்திங்கன்னா பக்கத்தில் முருங்கை மரம். இது வந்து சோத்து கத்தாழை. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை காலையில் அப்படியே உரித்து அந்த பச்சையாக உள்ளதை உரிச்சிட்டு உள்ளே உள்ள வெள்ளையை மட்டும் முழுங்கிடுவேன். தேக்கு, மணக்கத்தக்காளி, கத்திரி, தக்காளி, சின்ன சின்ன ஊடு பயிர் மாதிரி. இது வந்து பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி. பக்கத்தில் தக்காளி, எலுமிச்சங்கன்று. இது பார்த்திங்கன்னா வரிசையாக வந்து முருங்கை கன்று வச்சுருக்கோம். இது ஒழுங்காக காய்க்க மாட்டேங்குது, அதனால் வந்து கொத்தி விட்ருக்கோம். முருங்கை மரத்தில் அருவாளில் அப்படியே கொத்தி விட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கத்திரி, தக்காளி, இடையில வந்து எலுமிச்சை. அது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு வருஷம்தான் இருக்கும் வச்சு. தேக்கு ஒரு வருஷம் தான் வச்சு ஆச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் உயரத்துக்கு கிளையே அடிக்காமல் ஒரே மரமாக போயிருக்கு. அது பார்த்திங்கன்னா இடையில முருங்கை மரத்துக்கு மேலே புடலங்காற்று காய்க்குது. இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை. இந்த முருங்கை மரம் வந்து ரொம்ப வளர்த்தியாக போனதுனால ஒடிச்சுவிட்டேன். இது பார்த்திங்கன்னா மகாகனி வச்சு இப்போ ஒரு ஒரு வருஷம்தான் ஆகுது. ஒரு ரெண்டு ஆள் உயரத்துக்கு போயிடுச்சு மகாகனி. இது வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து இந்த மரத்தை வந்து வீட்டுக்கு கதவுக்கு வந்து எடுத்துக்குவாங்க. நல்லா ஓவியமெல்லாம் வரையலாமா அந்த மரத்தை. மரம் நல்லா பெருசாகி இதை கொண்டு போய் கதவு செய்யும்போது நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. பார்த்திங்கன்னா நம்ம இதில் புடலங்காய் இந்த முருங்கை மரத்தில் எல்லாமே ஏற்றி விட்ருக்கோம். எல்லாம் புடலங்காய் காய்ச்சிருக்கு. வீட்டுக்கு தேவையான காய்கறி ஓரளவு ரொம்ப எடுக்க முடியலனாலும் அந்தந்த சீசனில் இது பண்ணணும். புடலங்காய் பார்த்திங்களா பச்சை பாம்பு மாதிரி அங்கங்கே தொங்குது. கா காப்பு பிடிச்சிச்சின்னா கடுமையாக பிடிக்கும், ஓஞ்சிச்சின்னா அவ்வளோதான். கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக காய்ச்சிட்ருக்கு. வீட்டுக்கு ஓரளவுக்கு காய்கறிக்கு பிரச்சனை இல்லை, காசு போட்டு காய்கறி வாங்கலை. வெங்காயம் தக்காளி மட்டும். இப்போ இந்த தக்காளிலாம் இந்த செடியில் கொஞ்சம் காப்பு வந்துச்சுன்னா தக்காளியும் நாங்கள் வாங்க வேண்டியதில்லை. அது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை. இந்த தேக்கு பார்த்திங்களா ஆச்சரியமாக இருக்குது. வச்சு ஒரு வருஷம்தான், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் உயரத்துக்கு போயிடுச்சு. எந்த கிளையும் அடிக்கலை. அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சை எலுமிச்சை பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் தூரம் ஒரு பத்தடிக்கு பத்தடி ஒன்று வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா அத்தி. அத்தி வந்து நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ பறவைகள் வந்து உட்காந்துருக்கும். அத்தி பழம் காய்ச்சின்னா வந்து அத்திக்காய் பறவைகளை வந்து சாப்பிடும். தண்ணி விட்டு விட்ருக்கோம். தண்ணி ரெகுலராக விடுவோம். தண்ணி நல்லா இருக்குங்கிறதால தொடர்ந்து ரெகுலராக தண்ணி விடுவோம். ப பக்கத்தில் தேக்கு. அதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மகாகனி. இது வந்து ஒரு ஒரு ஆள் உயரத்துக்கு வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து புடலங்காய் விதை ஊனி இருக்கும் இல்லையா, விதை ஊனி செடியாகி காப்புக்கு வந்திருக்கு. அது ஏற்கனவே நம்ம காமிச்சிருக்கோம். அங்கங்கே பச்சை பாம்பு மாதிரி அப்படியே தொங்குது. வீட்டு காய்கறிக்கு ஓரளவு பிரச்சனை இல்லை. இங்கே பார்த்திங்கன்னா துவரை வச்சுருக்கோம் அந்த வரிசையில்.
இந்த வரிசையில் துவரை வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு எலுமிச்சை தொ பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு பத்து எலுமிச்சையாவது வச்சுருப்போம்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு மகாகனி இருக்குது. இது வந்து சுண்டவத்தை. சுண்டவத்தை, கருவேப்பிலை இலை, முருங்கை இலை இதெல்லாம் காய வச்சு தூளாக்கி மாத்திரை மாதிரி கேப்சூலாக நம்ம அட்டை வாங்கி மாத்திரையாக கூட இப்போ ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா எதிர்காலத்தில் நம்ம காலுகை நல்லா இருந்தால் தான் நமக்கு உதவும். யாராக இருந்தாலும் நம்ம காலுகையும் நல்லா இருக்கணும். அதனால் முருங்கை இலையும் கருவேப்பிலை இலையும், இந்த கருவேப்பிலை இலை இருக்குது பார்த்தீங்களா, இது. அடுத்து பார்த்திங்கன்னா சுண்டை வத்தை, சுண்டை வத்தை இதை எல்லாமே காய வச்சு நிலக்காய்ச்சலாக போட்டு தூளாக்கி அதை வந்து மாத்திரையாக ரெடி பண்ண போகிறேன். அது மாதிரி எல்லோரும் பண்ணுங்கள், நல்லது. இது பார்த்திங்கன்னா மகாகனி, சுண்டை வத்தை. பப்பாளியில் வந்து என்னென்னு தெரில, இது மாதிரி இலை வந்து சுருண்டு சுருண்டு தான் இருக்குது. அது என்ன மருந்து அடிக்கணும் என்ன ஏதுன்னு தெரியல, தோட்டக்கலையில் தான் கேட்கணும். அதனால் என்னுடைய காலையில் எழுந்திரிச்சோன்னே விவசாயங்கள் இது என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். இதில் வந்து ஒரு பத்து தென்னம்புள்ள வந்து வைக்கலான்ட்டு இருக்கேன். இந்த இடம் போதுமா அப்படிங்கிறத கமெண்டில் விவசாயிகள் பார்த்து சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரலையும் எங்களுடைய வீட்டுக்கு காய்கறி வந்து நம்மளே உற்பத்தி பண்ணி பண்ணுறது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். கொய்யா வச்சுருக்கோம், செவ்வாழை வச்சுருக்கோம். அடுத்து தென்னங்கன்று இந்த இடம் போதுமான்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்ட்டுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பத்து தென்னங்கன்று இடையில இடையில வைக்கணும். என்னால் முடிந்தவரை நானும் ஒரு விவசாயி அப்படிங்கிற முறையில் பார்த்திங்களா புடலங்காய் எந்த அளவுக்கு வச்சுருக்குன்னு. விவசாயிகளும் அவங்கவுங்க நிலத்துல அவங்கவுங்க உற்பத்தி பண்ணி அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையானதை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கோங்க. நம்மாழ்வார் அவர்கள் சொல்லுவாங்க, வீட்டுக்கிட்ட கொய்யாவிலேருந்து தென்னையிலேருந்து மாதுளையிலேருந்து எல்லாமே இருக்கணும்னு. இதில் இன்னும் மாதுளை வைக்கணும், தென்னங்கன்று வைக்கணும், இன்னும் ஒரு சிலதெல்லாம் வைக்கலான்ட்டு இருக்கேன். விவசாயிகள் இந்த சே இந்த வீடியோவை எல்லாருக்கும் பகிருங்க. இதுபோல் நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் புடலங்காய் வைங்க, உங்களால் முடிஞ்ச காய்கறியை வைங்க. முக்கியமாக மகாகனி, தேக்கு, மாங்கன்று, தென்னங்கன்று இது போல் வைங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.